ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Baakiyalakshmi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாக்கியாவா போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்லி ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணிருக்காங்க. கோபி சொல்றாரு, பாக்கியா என்னைய செழியன் எழிலையும் ஸ்டேஷனுக்கு வர சொல்லிருக்காங்க, என்னடா பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது செழியனும் எழிலும் சொல்றாங்க, அப்புறம் இனியா இருக்கிற இடத்துக்கு வந்து அந்த நிதிஷ் பிரச்சனை பண்ணுவான், அதுக்காக தான் வீட்டுக்கே போய் அடிச்சோம். ஏண்டா எழில் எதுக்காக இப்படி பண்ணுன, இப்ப பாரு எல்லாரையும் ஸ்டேஷன் வர சொல்லிருக்காங்க. அம்மா அது ஒண்ணும் பெரிய விஷயமா இருக்காது, நம்ம தங்கச்சிய ரோட்ல வச்சு அசிங்கப்படுத்துவான், பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமாமா அப்படின்னு எழில் கோவப்படுறாரு. நாலு பேரும் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. வீட்டுல யாருமே இல்ல, ஈஸ்வரியும் இனியாவும் மட்டும்தான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பழனிசாமி ஊர்ல இருந்து திரும்பி வந்திருக்காரு. பழனிசாமி பாக்கியாவோட பழைய ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் பாக்குறாரு. அங்க பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் கை மாறிடுச்சுன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிறாரு. பாக்கியாவுக்கு எழிலுக்கு செழியனுக்குன்னு மாத்தி மாத்தி போன் பண்ணி பாக்குறாரு. யாருமே போன் எடுக்கல. பழனிசாமி யோசிக்கிறாரு, என்ன விஷயம், பாக்கியா மேடம் ரெஸ்டாரண்ட்லயே இல்ல, போன் பண்ணனாலும் எடுக்க மாட்டாங்க, அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனையா இருக்கே அப்படின்னு யோசிக்கிறாரு. செல்வி தங்கச்சி எங்க இருக்குன்னு தெரியலையே, அதுகிட்ட கேட்டா தெரியுமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. கரெக்டா அன்னைக்குன்னு பார்த்து சரி பாக்கியா மேடமோட வீட்டுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு பழனிசாமி வீட்டுக்கே வராரு. செல்வி பாக்கியா கிட்ட வீட்டு சாவி வாங்கலாம்னு சொல்லிட்டு வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்க. என்னம்மா தங்கச்சி எப்படி இருக்கிற அப்படின்னு கேக்கும்போது செல்வி, வாங்கண்ணே, எப்ப ஊர்ல இருந்து வந்தீங்க? பாத்தீங்களாண்ணே, நீங்க ஊருக்கு போன நேரமா பார்த்து பாக்கியா அக்காவுக்கு என்னென்ன விஷயம் நடந்துருச்சு தெரியுமா அப்படின்னு செல்வி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. அதோட இனியாவும் வராங்க. இனியா பழனிசாமிய பார்த்த உடனே அங்கிள் அப்படின்னு வேகமா வந்து பேசுறாங்க. செல்வி சொல்றாங்க, பாவண்ணே, இனியா பாப்பாவோட வாழ்க்கை தான் இப்படி வீணா போச்சு, பாக்கியா அக்காவோட ரெஸ்டாரண்ட்டும் போச்சு, ரெண்டு பொம்பளைங்களோட வாழ்க்கைய வீணாக்கிட்டாங்க. பாக்கியா அக்கா ரெஸ்டாரண்ட்ட உசுரா நினைச்சிருந்தாங்க. இந்த சுதாகர்ன்ற ஆளு பண திமிருல பாக்கியா அக்கா கிட்ட இருக்க ரெஸ்டாரண்ட்ட வாங்கணுன்றதுக்காக இனியா பாப்பாவை பகடக்காயா யூஸ் பண்ணி அந்த ஆளோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு. அதனால இனியாவோட வாழ்க்கையே வீணா போச்சு. அந்த பையன் சரியான குடிகாரனா, போதை மருந்துக்கு அடிமையானவனா, இது தெரியாம இனியா பாப்பாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கண்ணே அப்படின்னு செல்வி அழுதுகிட்டே சொல்றாங்க. பழனிசாமி கேக்குறாரு, யாரு சுதாகர்னா அப்படின்னு கேட்ட உடனே அவர் தானே இப்போ செயின் ரெஸ்டாரண்ட் நடத்திக்கிட்டு இருக்காரு அந்த சுதாகர் தான் அப்படின்னு சொன்ன உடனே, அவனா, அவனுக்கு தான் பிள்ளையே இல்லையே அப்படின்னு பழனிசாமி கேக்குறாரு. என்னன்னே அப்படின்னு அந்த ஆளை பத்தி தெரியுமா, நிதிஷ் அந்த ஆளோட பையன் தானே அப்படின்னு சொல்லும் போது, இல்லம்மா அந்த ஆளுக்கு பையனே கிடையாது, அவரு கல்யாணம் பண்ணிக்கிட்ட அவரோட ஒய்ஃபுக்கு தான் அந்த பையன் இருந்தான் அப்படின்னு பழனிசாமி தெளிவா சொல்றாரு. செல்வி பதறி போய் இனியா கிட்ட கேட்கும் போது, ஆமா ஆண்டி, அந்த விஷயமே எனக்கு இப்பதான் லேட்டா தெரியும் அப்படின்னு இனியாவும் ஒத்துக்கிறாங்க. பழனிசாமி கேக்குறாரு, அப்படின்னா பாக்கியா மேடம் எங்க இருக்காங்க? இல்ல அங்கிள், அம்மா அப்பா அண்ணன்க ரெண்டு பேரு எல்லாருமே ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க, நிதிஷோட அம்மா இவங்க மேல எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே, விடு நான் பாத்துக்கிறேன், நீ ஒண்ணும் கவலைப்படாத இனியா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி ஸ்டேஷனுக்கு வரார். பழனிசாமி இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். இனியாவா அடிச்சிருக்கான், போதை மருந்து சாப்பிட்டுட்டு ஒரு பொண்ண அடிச்சிருக்கான், பொண்ணை பெத்தவங்க கேட்காம இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி பழனிசாமி கேக்குறாரு. அத அந்த பொண்ணே வந்து சொல்லட்டும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க, இப்பதான் நிதிஷ் போதை மருந்து கேஸ்ல அரெஸ்ட் ஆனான், அப்போ அந்த பழக்கம் ரொம்ப நாளா நீடிச்சிருக்கு, பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு போய் வீட்டுல வச்சு டார்ச்சர் பண்ணிருக்கான், அந்த பிள்ளையால அவனோட சேர்ந்து வாழ முடியாம தான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கு, இப்பவும் வந்து வா வான்னு கட்டாயப்படுத்தி கஷ்டப்படுத்தினா எப்படி அந்த பிள்ளை போகும், அத பார்த்துட்டு கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க அடிக்கதான் செய்வாங்க, தட்டி கேட்கதான் செய்வாங்க அப்படின்னு பழனிசாமி இனியாக்காகவும் பாக்கியாக்காகவும் பேசுறாரு. இந்த கேஸ் பிரச்சனை இல்லாம பாக்கியாவை வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. இந்த கேஸ கோர்ட்ல பாத்துக்கலாம் வாங்க மேடம் அப்படின்னு பாக்கியாவோட குடும்பத்தை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாரு. நிதிஷ் கோர்ட்ல வந்து, இல்ல நான் இனியாவா அடிக்கவே இல்ல, பொய் சொல்றாங்க இனியாவோட ஃபேமிலி அப்படின்னு சொல்லி நிதிஷ் பொய்யான வாக்குமூலம் கொடுக்கறாங்க. அப்பன்னு பார்த்து பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்ல நிதிஷ் இனியாவோட கைய பிடிச்சி இழுத்து சண்டை போட்டத அங்க இருந்த ரெண்டு பொண்ணுங்களும் வீடியோ எடுத்தாங்க. இதெல்லாம் சாட்சியா காமிக்கிறாங்க. இத பார்த்த உடனே இனியாவோட பிரச்சனை இன்னைக்கே தீந்து போச்சு அப்படின்னு இனியாவுக்கு விடுதலை கொடுத்துடுறாங்க. பழனிசாமி சொல்றாங்க, இவனை இதோட விட்டா சரியா வராது பாக்கியா மேடம், இந்த சுதாகரை பத்தி எனக்கு முன்னக்கூட்டியே தெரியும், என் கிட்ட வம்பெழுத்துக்கிட்டு இருந்தான், சரியா கொடுத்து அனுப்புனேன், பயந்து தெரிச்சு ஓடிட்டான். நீங்க ஒரு லேடிங்கிறதுனால ஒரு பொண்ண காரணமா வச்சு உங்ககிட்ட இருக்க ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கிட்டான். இவனை சும்மா விட்டுலாமா? பண திமிர்ல என்ன வேணா செய்வானா? இவனை காசு இல்லாம ஒண்ணும் இல்லாத ஆளா ஆக்கணும் மேடம் அப்படின்னு பழனிசாமி சொல்றாரு. பழனிசாமி சொல்றாரு, மேடம் என்கிட்ட பணம் இருக்கு, உங்ககிட்ட திறமை இருக்கு, நான் பணம் தரேன், நீங்க ரெஸ்டாரண்ட் ஆரம்பிங்கன்னு சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க, நான் பணம் போடுறேன், நீங்க அதை எடுத்து நடத்துங்க, ரெண்டு பேரும் சமமான பார்ட்னரு, இந்த சுதாகரோட ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னாடியே நாம இந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்துறோம் அப்படின்னு பழனிசாமி சொல்றாரு. அதே மாதிரியே பாக்கியாவும் பழனிசாமியும் சேர்ந்து ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறாங்க. இதனால சுதாகரோட ரெஸ்டாரண்ட் எல்லாமே ஈயாடி போகுது, கூட்டமே வரல. பாக்கியாவோட சமையலுக்கு முன்னாடி சுதாகரோட ஹோட்டல் எல்லாம் இழுத்து மூடுற நிலைமைக்கு வருது. தொழில்ல பெரிய நஷ்டம் ஏற்படுது சுதாகருக்கு. பழனிசாமிக்கு முன்னாடி சுதாகர் தோத்து போய் மண்டிட்டு ஏமாந்து பாக்கியா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு மன்றாடுறாரு. என்னை மன்னிச்சிருங்க, என்னை விட்டுருங்க, இதோட நான் பொழைச்சுக்கிட்டு போறேன், நான் ஓடி போயிடுறேன் கண்ணுக்கு தெரியாத திசையில அப்படின்னு கெஞ்சுறாரு பாக்கியா கிட்ட. சுதாகர் பணத்தெல்லாம் இழந்து பிசினஸ் லாஸ் ஆனதுனால சந்திரிகாவும் நிதிஷும் சுதாகரை விட்டுட்டே போயிடுறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.